SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த இரண்டு சினை கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். முதலாவதாக இந்த பிள்ளை மாட்டோட விற்பனை பதிவை பார்க்கலாங்க. இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. ரெண்டு பல் கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணினை ஒரு 10 நாட்கள் வரையிலும் அதிகபட்சமாக டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க. அதாவது ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டி கிடாரிங்க. தலைச்சனுக்கே ஒரு 12லேருந்து 14 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. டெஃபினட்டாக 14 லிட்டருக்கு மேல் தான் கறக்குமே கண்டி குறைச்சி கறக்காது அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான கிடாரி. ரெண்டே பல்லு தலையீத்து கிடாரிங்க. அதிக ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. குவாலிட்டிக்கும் குறையே கிடையாதுங்க. நல்லா ஈத்து மாடு மாதிரி அருமையாக இருக்குது. மாட்டோட மடி அமைப்பு நல்லா ஒரே ஷேப்பில் அழகாக எடுத்திருக்கு. 4 காம்புக்கான ஸ்பேஸ் மாடு நடக்கிறச்ச நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஸ்பேஸ் அமைப்போடு இருக்குது. நல்லா ஒரு அரை அடி கேப்புக்கு நல்ல ஒரு அருமையான ஸ்பேஸ் அமைப்போடு ரொம்ப சாதுவான குணம் கொண்ட மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்முழைக்குட்டை அப்படின்ற கிராமத்திலேருந்து இந்த கிடாரி விற்பனைக்கு வந்துருங்க. இந்த ஜோடி கிடாரிகளுக்கும் சுழி சுத்தம் தான். இந்த மாடு வந்து ஒரு 14 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. சுழி சுத்தம் கொண்ட கிடாரி, மடிக்கூச்சம் இல்லா கிடாரி, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. ஆக்சுவலாக இந்த பிள்ளை கிடாரிக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 55,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. அருமையான ஜோடி சினை மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. மாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இப்போ வீடியோவில் இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த சினை மாடோட விற்பனை பதிவை பார்க்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. ஒரு அருமையான குவாலிட்டி மாடு. நல்ல உயரத்தில், நல்ல நீல நெட்டில், அருமையான பாடி வெயிட்டில் விற்பனைக்கு வந்துருங்க. ஆக்சுவலாக நல்ல ஒரு அளவான உயரத்தில் நல்ல கறவை திறனோடு இந்த மாடும் விற்பனைக்கு வந்துருங்க. இது ஒரு இளம்பொருள் தான். ரெண்டாம் நீத்துக்கு 6 பல்லுக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க.
மாட்டோட பாடி வெயிட் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல பேக் வெயிட், நல்லா தூக்கலாக அருமையான உடல் அமைப்போடு விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்றத. நல்ல ஒரு குவாலிட்டி மாடாக இருக்குங்க. ஆக்சுவலாக ரெண்டு மாடுகளுமே கிளைமேட்லாம் அடிச்சுக்கவே முடியாதுங்க. ஒரு ஆவரேஜான கறவை திறனுக்கு ஒரு வீட்டு தேவைக்கெல்லாம் இந்த மாடு ரெண்டுமே ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். அதை தாண்டி நான் எங்கன்னா கோயிலுக்கு தானம் கொடுக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் 100% ரொம்பவும் சூப்பராக இருக்கும் இந்த ரெண்டு மாடுகளுமே. ஸோ ஒரு மொதல் மாடு ஒரு 14 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தார். இந்த இரண்டாவது மாடு ஒரு 12 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ரெண்டுமே ஜோடி குவாலிட்டி மாடுகள் தான். ஸோ எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம். முக்கியமாக ஜோடி மாடுகள் எடுத்தால் தான் உங்களுக்கும் ஒரு 10 ரூபா வண்டி வாடகை வந்து மிச்சமாகும். ஒரு மாடுகள் உங்கள் ஒரு மாடு எடுக்கிற அளவுக்கு உங்ககிட்ட காசு இருக்குன்னா பரவாயில்ல, பக்கத்து காட்டுக்காரி யாருக்குன்னா ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஜோடி மாடுகளாகவே நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். வண்டி வாடகைகளை மிச்சம் பண்ணி ஒரு 5000 ரூபா வரைக்கும் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாங்க. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த நீர்முழைக்குட்டை எனும் கிராமத்தில் தான் ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. குவாலிட்டி குறைவில்லாத மாடுகள் தான். மொத மாடு 2 பல்லு தலைச்சங்கிடாரினா இது 6 பல்லுக்கு ரெண்டாம் நீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஜெர்சி கிராஸ் மாடாகவே இந்த மாடும் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஃபேட்டஸனாக வரக்கூடிய மாடு தான். ஒரு 10 ரூபா பால் நெட்டியும் கொடுக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 52,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஓரளவுக்கு மாட்டுக்கு தேவையான டீட்டெயில் நாம் கொடுத்துட்டோம். விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை எடுக்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர் ஆப்ஷன். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம SPT Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.